கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதாகமத்தில் மரியாள் என்றதான தலைப்பினை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாக வேதாகமத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் மரியாள் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அதனுடைய சாராம்சத்தை புரிந்து கொள்ள முடியாமல் அநேகர் ஒரே மரியாளை மற்ற மரியாளோடு கூட குழப்பிக் கொள்வது வழக்கம். இந்த செய்தியில வேதாகமத்திலே மொத்தம் எத்தனை மரியாள்கள் இருக்கிறதா என்றதான ஒரு கணக்கீடை நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1வது அதிகாரம் 14வது வசனத்திலே இயேசுவின் தாய் மரியாள் என்றதான காரியத்தை நாம் வாசிக்க முடிகிறது. லூக்காவின் புத்தகம் 1வது அதிகாரத்திலும் சரி, யோவான் சுவிசேஷம் 2வது அதிகாரம் 1வது வசனத்திலும் சரி, இயேசுவின் தாய் மரியாள் என்பதை எல்லாருமே அறிந்திருக்கிறோம். அடுத்தபடியாக இரண்டாவதாக வேதத்தில் காணப்படுகிறதான மரியாளுடைய பெயர் மகதலேனா மரியாள் என்றதான ஒரு மரியாளை குறித்து நாம் படிக்கிறோம். மாற்குவின் புத்தகம் 16வது அதிகாரம் 1வது வசனத்திலே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த போது முதல் முதலாக தரிசனம் கொடுத்ததான அல்லது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை பார்த்ததான மரியாள் இந்த மகதலேனா மரியாள் என்பவள் தான். இதை மாற்கு சுவிசேஷம் 16வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிக்கிற போது அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த மகதலேனா மரியாள் இயேசு கிறிஸ்துவை அடக்கம் பண்ண போகிற போது அவரோடு கூட இருந்தவள். மத்தேயு சுவிசேஷம் 27வது அதிகாரம் 56வது வசனத்தை வாசிக்கிற போது இந்த காரியத்தை அறிந்து கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்கிற போது 7 பிசாசுகளை துரத்திய ஸ்திரீ இவள்தான். இதை குறித்து லூக்கா புத்தகம் 8வது அதிகாரம் 2வது வசனத்துல வாசிக்க முடிகிறது. வேதாகமத்திலே இந்த மரியாளை சுட்டி காமிக்கிற போதெல்லாம் வித்தியாசப்படுத்தி காமிப்பதற்காக மகதலேனா மரியாள் என்ற அடைமொழியோடு கூட சுட்டி காமிக்கப்பட்டிருக்கிறார். உண்மையில் கலிலேயா பகுதியினுடைய வட பகுதி என்று நினைக்கிறேன். அதை புதிய ஏற்பாட்டினுடைய மேப்ல பாத்தீங்கன்னா கலிலேயா பகுதியிலே மகதா என்றதான ஒரு கிராமம் இருக்கிறது. ஆக இந்த மரியாள் மகதா என்றதான அந்த ஊரை சேர்ந்தவளாய் இருந்தபடினால் மகதலேனா மரியாள் என்று அழைக்கப்பட்டார். மூன்றாவதாக மத்தேயு சுவிசேஷம் 27வது அதிகாரம் 56வது வசனத்தை வாசிக்கிற போது, மத்தேயு சுவிசேஷம் 27:56 வாசிக்கிற போது யாக்கோபுக்கும் யோவானுக்கும் தாயாகிய மரியா என்றதான குறிப்பை நாம் பார்க்க முடிகிறது. அதாவது இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்படுகிற போது தூரத்திலே சில ஸ்திரீகள் நின்று கொண்டிருந்தார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த ஸ்திரீகளுடைய பெயர்களை சுட்டி காமிக்கிறார்கள். அப்பொழுது இயேசுவின் தாய் மரியாள் என்றும், அதிலே சொல்லுகிற போது யாக்கோபுக்கும் யோவானுக்கும் தாயாகிய மரியாள் என்று. ஆக இவர் மூணாவது மரியாள்.
நான்காவதாக பெத்தானியா மரியாள் என்றதான ஒரு மரியாளை குறித்து நாம் வேதாகமத்திலே பார்க்க முடிகிறது. இந்த மரியாள், இந்த பெத்தானியா மரியாள் தான் யோவான் சுவிசேஷம் 11வது அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கிற போது லாசருக்கும் மார்த்தாளுக்கும் சகோதரியாகிய மரியாள் என்றதான குறிப்பை நாம் பார்க்க முடிகிறது. உண்மையில் இவர்கள் பெத்தானியாவிலே இவர்களுடைய வீடு இருந்தது. இந்த மார்த்தா லாசருடைய வீடு பெத்தானியாவில இருந்தது. ஆகவே இந்த மரியாளை குறிப்பிடுகிற போது பெத்தானியா மரியாள் என்றதான காரியம் என்ற குறிப்பை பார்க்க முடிகிறது. லூக்கா சுவிசேஷம் 10வது அதிகாரம் 38வது வசனத்திலிருந்து 42வது வசனத்தை வரைக்கும் வாசிக்கிற போது இந்த மார்த்தாளும் மரியாளும் இயேசு கிறிஸ்துவ வீடுகளில் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த மரியாளோ இயேசு கிறிஸ்துவுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அவருடைய வார்த்தையை கேட்பதற்கு மிகவும் வாஞ்சையோடு கூட அமர்ந்திருந்தார். ஆனால் மார்த்தாளோ அநேக வேலைகளை அவரை உபசரிப்பதற்காக அநேக காரியங்களை செய்து கொண்டிருந்ததாய் வாசிக்கிறோம். இந்த பெத்தானியா மரியாளை பார்த்துதான் நீ நல்ல பங்கை தெரிந்து கொண்டாய் என்று இயேசு கிறிஸ்து பாராட்டுகிறார். ஐந்தாவதாக வேதத்திலே காணப்படுகிறதான மரியாளை குறித்து யோவான் சுவிசேஷம் 19வது அதிகாரம் 25வது வசனத்தில் நாம் வாசிக்கலாம். யோவான் சுவிசேஷம் 19வது அதிகாரம் 25வது வசனத்திலே இயேசுவின் தாய் மரியாளின் சகோதரியும் கிளையோப்பா மரியாள் என்றுள்ளது. அதாவது இயேசுவின் தாய் மரியாளின் சகோதரியான கிளையோப்பா மரியாள் என்றதான குறிப்பை நாம் வாசிக்க முடிகிறது. இதை வைத்துதான் அநேகர் இயேசு கிறிஸ்துவுடைய தாயாகிய மரியாளுடைய உடன் பிறந்த சகோதரி தான் இந்த கிளையோப்பா மரியாள். ஐந்தாவதாக நாம் பார்க்கிறதான மரியாள் கிளையோப்பா மரியாள். இவளை இயேசு கிறிஸ்துவின் தாயோடு உடன் பிறந்தவர் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிற போது என்ன சொல்லுகிறார் என்றால், இதற்கு வாய்ப்பு இல்லை. காரணம், ஒரே வீட்டிலே ரெண்டு பேருக்கு ஒரே பெயர் சூட்டுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இந்த கிளையோப்பா மரியாள் என்று சொல்லப்படுகிறதான இந்த கிளையோப்பா என்பது அவருடைய பெயர் அல்ல, அவருடைய கணவருடைய பெயர் சேர்த்து சொல்லப்படுகிறது. ஆக இந்த இயேசுவின் தாயினுடைய சகோதரி என்று சொல்லப்படுகிறது ஒருவேளை அவருடைய சித்தியினுடைய பிள்ளைகளாவோ அல்லது அவருடைய உறவினர்களுடைய சகோதரியாகவோ தான் இருந்திருக்க வேண்டுமே ஒழிய இயேசுவின் தாயாகிய மரியாளோடு கூட பிறந்த சகோதரியாக இருக்க வாய்ப்பு இல்லை என்று சொல்லுகிறார்கள். இந்த கிளையோப்பா மரியாளைத்தான் மத்தேயு சுவிசேஷம் 27வது அதிகாரம் 61வது வசனத்திலும் 28வது அதிகாரம் 1வது வசனத்திலும் மற்ற மரியாள் என்றதான ஒரு குறிப்பை பார்க்க முடிகிறது. ஆக இந்த பகுதிகளில் மற்ற மரியாள் என்று சொல்லப்படுகிறவர்கள் தான் இந்த கிளையோப்பா மரியாள் என்பவர்கள்.
ஆறாவதாக நாம் பார்க்கிறதான மரியாள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 12வது அதிகாரம் 12வது வசனத்திலே மார்க்கு என்னும் பெயர் கொண்ட யோவானுடைய தாய் மரியாள் என்றதான ஒரு காரியத்தை பார்க்க முடிகிறது. பேதுரு, அப்போஸ்தலனாகிய பேதுரு பிடிபட்டு சிறைச்சாலையில் இருக்கிற போது அவரை ஆண்டவர் தேவதூதன் மூலமாக அற்புதமாய் விடுதலை பெற்று அழைத்து வருகிற போது சபை மக்கள் கூடியிருந்ததான வீடு இந்த யோவான் என்னும் பெயர் கொண்ட மார்க்குனுடைய தாய் மரியாள் வீட்டிலேதான். இந்த வீட்டில தான் பேதுரு போய் அந்த கதவை என்ன பண்ண கொண்டிருக்கிறார்? தட்டி கொண்டிருக்கிறார். இந்த மார்க்கு, அதாவது இந்த மார்க்குவின் தாயாகிய மரியாள் கொலோசியரின் புத்தகம் 4வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கிற போது மார்க்குவுக்கு இனத்தானாகிய பர்னபா என்றதான ஒரு காரியத்தை நாம் வாசிக்கிறோம். அதாவது பர்னபாவின் உறவினரான மார்க்குவையும் கூட்டிக் கொண்டு வா என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சுட்டி காமிக்கிறார். ஆக இதன் மூலம் என்ன தெரிகிறது என்றால், இந்த மார்க்குவின் தாயாகிய மரியாளும் பர்னபாவும் சகோதர சகோதரிகளாய் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். இறுதியாக வேதாகமத்திலே ஏழாவதாக பார்க்கிறதான மரியாள் ஒருவர் இருக்கிறார். அவரை குறித்து ரோமரின் புத்தகம் 16வது அதிகாரம் 6வது வசனத்துல இப்படியாக வாசிக்கிறோம். எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்ட மரியாளை வாழ்த்துகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமரின் புத்தகம் 16வது அதிகாரத்துல தன்னோடு ஊழியத்திலே தனக்கு மிகவும் உதவியா இருந்தவர்களை வாழ்த்தி அந்த கடிதத்தினுடைய இறுதி வரிகளை முடிக்கிறார். அப்படி ரோமாபுரியிலே வாழ்ந்த ஒரு மரியாளை குறித்துதான் ரோமரின் புத்தகம் 16வது அதிகாரம் 6வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார். ஆனால் பெரும்பாலான ரோமன் கத்தோலிக்கர்கள் இந்த ரோமாபுரியிலே இந்த மரியாளை இது இயேசுவின் தாய் மரியாள், ஏனென்றால் ரோமாபுரியில தான் கத்தோலிக்க சபை இருக்கிறது, ஆகவே மரியாள் அங்கு இருந்தார்கள் என்பதற்கு ஆதாரமாய் சுட்டி காமிக்க விரும்புகிறார்கள். ஆனால் யோவான் சுவிசேஷம் 2வது அதிகாரம் 3வது வசனம், 19வது அதிகாரம் 25வது வசனம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1வது அதிகாரம் 14வது வசனம், இந்த பகுதிகளெல்லாம் மரியாளை சுட்டி காமிக்கிற போது வேதம் தெளிவாய் சொல்லுகிறது இயேசுவின் தாய் மரியாள் என்று. இயேசுவின் தாய் மரியாள் என்று மரியாளை தனித்துவமாய் சுட்டி காமித்திருக்கிறபடினால் ரோமரின் புத்தகம் 16வது அதிகாரம் 6வது வசனத்திலே பவுலுக்காக பிரயாசப்பட்ட மரியாள் என்பது ரோமாபுரியிலே வாழ்ந்த வேறு ஏதோ மரியாள் என்பது தெளிவாக காணப்படுகிறது. ஆக வேதாகமத்தில் மொத்தம் 7 வித்தியாசமான மனிதர்கள் ஒரே பெயராகிய மரியாள் என்ற பெயரிலே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். வேதாகமத்தை நாம் வாசிக்கிற போது இந்த வித்தியாசங்களை புரிந்து படிக்க வேண்டும். முதலாவதாக இயேசுவின் தாய் மரியாள், இரண்டாவதாக மகதலேனா மரியாள், மூன்றாவதாக யாக்கோப்புக்கும் யோவானுக்கும் தாயாகிய மரியாள், நான்காவதாக பெத்தானியா மரியாள், ஐந்தாவதாக கிளையோப்பா மரியாள், ஆறாவதாக மாற்குவின் தாய் மரியாள், ஏழாவதாக ரோமாபுரியில் வாழ்ந்த மரியாள்.